வணக்கம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் ஐந்து. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. மனக்கவலை நீங்க இந்த பாடல் பாராயணம் செய்ய வேண்டும். அறிவுரையாளர்களின் கருத்து. மனக்கவலை இல்லாத வாழ்க்கை ஏதுங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை. படித்தா வேலை இல்லை, வேலை இருந்தால் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆனால் குழந்தை இல்லை, எல்லாம் இருந்தால் வீடு இல்லை, இப்படி நிறைய. ஆனால் நிறைய பேருக்கு பெரியதான மனக்கவலைகள், மன உளைச்சல்கள் இருக்குது. அதற்கெல்லாம் ஒரு தீர்வு என்னன்னா அம்மையோட திருவடி, இறைவன் திருவடி. இறைவன் திருவடி கெட்டியாக பிடிச்சிக்கணும்னா நமக்கு மனக்கவலைன்றது வராது, மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு நெறியாளர்கள் அறிவுறுத்துகிறார்கள். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. திருவள்ளுவர் சொல்றார் ரெண்டே வரியில. நிகரற்ற தனது உபதேச பொருளை அடையாமல் மனக்கவலை மாற்றல் அரிது. இறைவனுடைய திருவடியே பொருந்தி நினைப்பவர்கள் பிறவியாக பெருங்கடலை நீந்தி கரை ஏறுபவர்கள். அப்படி இல்லைன்னா அந்த கடல்லே அழுந்தி விடுவாங்க, அவ்வளோதான். இங்கே அம்பிகைக்கு மனோன்மணி அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறார். மனோன்மணி அப்படின்னா ஈசன் பக்கத்தில் உறைந்து இருப்பவள் மனோன்மணி. ஜீவனின் மனதை எழுப்பி இறைவனிடம் சேர்ப்பவள். இப்படி சொல்றார். மனோன்மணி சக்தி ஜீவனையும் பரமனையும் இணைப்பிக்கும் வழி. ஆக இந்த அம்மாக்கு மனோன்மணி அப்படிங்கிற பேர். வீட்டில் நமக்கு ஒரு வேலை ஆகணும்னா என்ன பண்ணுவோம்? அம்மா கிட்ட போய் அம்மா இது எப்படியாவது நடத்தி கொடு அப்படின்னு தான் போய் சொல்லுவோம். அவங்க அப்பாட்ட போய் தூது போய் அது என்னவாது மல்லு கட்டி எப்படியாவது நிறைவேற்றுவாங்க. இதுதான் அம்மா செய்கிறா. குழந்தைகளுடைய கவலைகளை நீக்க வல்லவள் அம்பிகை. அம்பாளும் நம் அருகில் இருந்து நம்மை அரவணைத்துக் கொள்கிறாள். ஒரு சுவாதீனமற்ற குழந்தை, ஒரு ஆற்றல் இல்லாத குழந்தை எப்படி இருக்கும்? அம்மா பக்கத்திலேயே உட்காண்டிருக்கும், அம்மா கிட்டேயே இருக்கும், நகராது. அம்மா முடியும் முந்தானியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கும். இல்லைன்னா அவன் பின்னாடியே சுற்றும், யார் பக்கத்துலேயும் பேசாது, போகாது. அப்படி தான் நாம் இருக்கோம். நம்ம கெதி அதான். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்? கெட்டியாக பிடிச்சிக்கலாம், அம்மாவோட திருவடியை கெட்டியாக பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறார் பட்டர் சுவாமிகள்.
பொருந்திய முப்புரை செப்புரை, மூன்று புறங்களுக்கும் தலைவி முப்புரை. புரைனா மூத்தவள்னு ஒரு அர்த்தம் இருக்கான். மும்மூர்த்திகளுக்கும் மூத்தவள் என்று ஒரு பொருள் இருக்கான். இங்கு மூன்று புறங்களுக்கும் ஆட்சி செய்பவள் பொருத்தமான தலைவி திரிபுரை. ஆக்கல், அழித்தல், அழித்தல் என மூன்று தொழில்களையும் செப்பனை நடத்துபவர். ஆக்கல் அப்படின்னா நம்மளை உருவாக்குறது. அந்த உருவாக்குறதுலேயே அறிவையும் சேர்த்து அழிச்சிடுறானாம். ஆக்கல்ல அறிவு வந்துடுது, படைத்தல்ல. அழித்தல் கொடுக்குறா, நமக்கு வேண்டிய பொருட்கள் வரங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறா. அழித்தல் இருக்கு. ஆக மும்மூர்த்தியோட வேலையும் இவ செய்கிறா. ஆக்கல், அழித்தல், அழித்தல். எல்லாரும் ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க நெறியாளர்கள். அம்மா அம்மாவை பணிஞ்சா எல்லாமே கிடச்சிடும். சரஸ்வதி கிட்ட போய் கல்வி வாங்கணும், லக்ஷ்மிகிட்ட போய் செல்வம் வாங்கணும் அப்படி இல்லை. அம்மாட்ட பணிஞ்சிட்டோம்னா எல்லாமே கிடச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கலாம். அம்பிகை ஞானமே உருவானவள். தன் குழந்தைகளுக்கு ஞான அமுது அளிக்கும் அன்னையின் தனங்கள் ஞானமலையாக கனத்து இருப்பதன் மூலம் அவள் இடை மெலிந்து மனோன்மணியாக திகழ்ந்தாள். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி. அந்த தனங்கள் அவள் நான் ஞான அமுது அடிக்கின்ற அந்த மார்புகள் கனத்து இருப்பதால் அவளுடைய இடை வஞ்சி வஞ்சியின் இடை சிரித்து போய்விட்டது. அவள் மனோன்மணி என்று அழைக்கப்படுகிறாள். அம்மாவை அங்கே மனோன்மணின்னு கூப்பிடுறாங்க. ஞானத்தின் உறைவிடத்தையே தனமாக கொண்டவள் ஸ்ரீ வித்யா ஸ்வரூபியாக அம்மையின் ஞானத்தை அடியார்களுக்கு அளிக்கிறவள் மனோன்மணி. மனம் பற்றற்று சலனமற்று இயங்காமல் நிற்கும் நிலையை உண்மணி என்று அழைக்கிறார்கள். மனோன்மணின்னு சொல்கிறோம்ல, அது உண்மணி அப்படின்னு அழைக்கிறாங்களாம். மனதை மனம் பற்றற்று சலனமற்று இயங்காமல் நிற்கும் நிலையை உண்மணி என்று அழைக்கிறார்கள். அந்த மனோலயத்தை அருளியதால் மனோன்மணி என்ற திருநாமம் அன்னைக்கு. மனோன்மணி ஏன் பேர் வச்சிருக்காங்க? மனதை அவள் ஆட்சி செய்ய, நம்மோட மனதை எழுப்புகிறாள். அந்த வல்லமே அவளுக்கு இருக்கிறது. ஈசன் பக்கத்திலே அமர்ந்து நம் மனதை எழுப்புகிறாள், நம் மனதை செம்மைப்படுத்துகிறாள் இந்த மனோன்மணி தாய். அடுத்த வரி, வாசடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கி அம்பிகை. இந்த பாற்கடல்ல அமுது கடைஞ்சாங்க இல்லையா, அது எல்லாருக்கும் அறிந்த ஒன்று. வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்து ஒரு மாகடல் விடந்தான் அமுது செய்தருள் திருஞான சம்பந்தர் பாடியிருப்பார். வானவர்கள் தானவர்கள்னா அசுரர்களும் தேவர்களும் இந்த மேருமலையை மத்தா வச்சு பாற்கடலில் அமுது கடையிறாங்க. கடைஞ்சோன்னா அமுதா வந்தது, நஞ்சு தான் வந்தது. ஆலகால விஷம் வந்தது. ஆலம் என்ற விஷமும் காலம் என்ற விஷமும் வந்ததாம். ஆக அந்த ஆலகால விஷத்தை பார்த்து எல்லாம் அடிச்சு ஓடி போய் சிவனண்ட சரணடைகிறாங்க. ஈசன் என்ன பண்ணார்? அவர் மற்றவங்களுடைய குறைகளை தீர்க்கிற வல்லவர் தானே ஈசன். ஐயோ எல்லாரும் பதறாங்களே, அவங்கள காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு பக்கத்திலேயே சுந்தரர் இருந்தாராம். அவரை அனுப்பி, அப்பா அது ஏதோ ஆலகால விடங்கிறாங்களா, அதை சுருட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம். அவரும் போய் அதை பந்து மாதிரி சுருட்டி எடுத்துகிட்டு வந்தாராம். அது நாவல் பழம் போல கருத்து இருந்ததாம். இதை கொண்டு வந்ததால் அவருக்கு ஆலால சுந்தரர் என்ற பெயராம் சுந்தரருக்கு. அந்த நாவல் பழம் போல விடத்தை எடுத்து விழுங்கி விட்டாராம். பக்கத்தில் அமர்ந்திருந்த அம்பிகை அவள் கழுத்தை அணைத்து சுற்றி பற்றி கொண்டாளாம். ஆலகாலவிடம் அங்கேயே தங்கிவிட்டதாம். கண்டத்திலேயே கழுத்திலேயே தங்கிவிட்டதாம். அந்த விடத்தை தடவி கொடுத்தாளாம் அம்பை அம்பிகை அந்த விடத்தை தடவி கொடுத்தாளாம். விடம் என்றால் விஷம். அந்த விஷத்தை தடவரலாம் அம்மா. ஐயோ அந்த க கணத்தை அணைத்து, ஏன்னா ஈசனுடைய வயிற்றில் கோடான கோடி அண்டங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான், அதெல்லாம் அழிஞ்சு போயிடுமா அந்த விஷம் போய். அதனால் அம்பிகை அதை பிடித்து தடவி கொடுத்த உடனே அது அமுதாக மாறிவிட்டதாம். நஞ்சு அமுதாயிடுதான். அதை தான் இங்கே சொல்கிறாரு, வார்சடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை. அம்மா வந்து இதை அமுதமாக்கிட்டாளாம். அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. அம்புயம் என்றால் தாமரை மலர். தாமரை மலர் அமர்ந்திருந்த சுந்தரி பேரழகி. தாமரை மலரில் அமர்ந்திருந்த சுந்தரி பேரழகி. அந்தரி என்றால் அந்தரத்தில் இருப்பவள் அப்படின்னு சொல்லலாம். அந்தரம் என்றால் வானம், ஆகாசம், பரகாச வடிவினல் என்ற ஒரு பொருள். அந்தரி என்பதற்கு அந்தரங்கத்தில் இருப்பவள், இதயத்துள் வாழ்பவள், அப்படியெல்லாம் பெயர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்தரி பாதம் என் சின்னதி, அவளுடைய பாதம் என் தலைமையில் இருப்பது என்று கூறுகிறார் பட்டர் சுவாமிகள். இந்த விஷம் விஷத்தை பற்றியதனால அந்த நெஞ்சு, அதாவது கழுத்து, கழுத்து நீல நிறமானதால் அவருக்கு நீலகண்டன் என்ற ஒரு பெயர், விடமுண்ட கண்டன் என்ற பெயராம். அங்கே தங்கிட்டதுனால அந்த விஷம் அந்த இடத்துல நீளமாகவும் அப்படியே தெரிஞ்சிருக்கான். அதனால் நீலகண்டன். அமுதை நன் அமுதாக்கிய அம்பிகை தாமரை மலர் மேல் அமர்ந்து பேரழகியாக திகழ்ந்தாள். பரகாச வடிவினலாக திகழ்ந்தாள். அவளுடைய பாதங்கள் என் தலைமேல் என்று கூறுகிறார். சேர்ந்து பொருந்திய திரிபுரத்தின் தலைவி செப்பை ஓமையாக சொல்லும் இரண்டு தனங்களின் பாரத்தால் வருந்திய வஞ்சிக்கொடியைப் போன்ற இடையுடைய மனோன்மணி, நீண்ட சடையை உடைய சிவபெருமான் அருந்திய ஆலகால நஞ்சை தன் கையால் கழுத்தளவில் நிற்க செய்து அமுதம் போல் ஆக்கிய தாய், தாமரை மேல் அழகு பெற வீற்றிருந்து அருளும் பேரழகி பரகாச வடிவினள் ஆகிய அபிராமியின் திருவடி என் தலைமேல் உள்ளது என்று கூறுகிறார் பட்டர் சுவாமிகள். Thank you.